Hi hello friends, welcome to biryani channel. நான் உங்களுக்கு சிம்பிளான ஒரு சேமியாவில் பிரியாணி செஞ்சு காமிக்கிறேன். பிரியாணி ஸ்டைலில் நல்லாயிருக்கும், டேஸ்டியாக இருக்கும், குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், அதுக்கு நம்ம மீல் மேக்கர் கொஞ்சம் எடுத்து தண்ணியில் போட்டு சுடு தண்ணி போட்டு ஊற வச்சு கொஞ்சம் தனியாக புழிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். ஒரு முட்டை 3 முட்டை எடுத்துகிட்டு அதை தனியாக நல்லா கலக்கிட்டு உப்பு போட்டு லைட்டாக உப்பு போடணும், ரொம்ப போடக்கூடாது. ஏன்னா நம்ம சேமியாவில் எல்லாம் செய்யும்போது ஆல்ரெடி உப்பு நம்ம சேர்ப்போம், அதனால் கம்மியாக போட்டுக்கோங்க. சேர்த்து தனியாக அதை ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றி நல்லா ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. சின்ன சின்ன பீஸானோடனே மீன் மேக்கரையும் தனியாக எடுத்து வச்சுட்டு ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை மூணையும் சேர்த்து நல்லா வணக்கிடுங்க. தேவையான அளவு நல்லா தண்ணி ஊற்றிடுங்க. அதிகமாக ஊற்ற வேணாம், நான் கொல கொலன்னு ஆயிரும். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. நான் 2 பாக்கெட் சேமியா எடுத்திருக்கேன். ஸோ அதனால் வந்துட்டு 1/2 லிட்டருக்கு மேலே தண்ணி எடுத்துக்குவேன் ஒரு பாக்கெட்டுக்கு. அப்போ தான் வந்து வெந்து நல்லா பொல பொலன்னு வரும். ரொம்ப தண்ணி சேர்த்திங்கன்னா கொல கொலன்னு ஆயிரும், ஃப்ளேவர் தெரியாது உங்களுக்கு. எடுத்துகிட்டு இதை நல்லா நம்ம வணக்கிட்டு தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டோன்னா லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு சேமியாவை போட்டு நல்லா கிண்டிட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா சேர்த்துக்கோங்க. வெந்து வந்தோடனே இந்த தனியாக எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, முட்டை அண்ட் சோயா ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. அதுக்கு பதில் காய்கறியும் சேர்த்து நீங்கள் தனியாக வேக வச்சுட்டு அதை எடுத்து இதில் மிக்ஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். லாஸ்ட்டாக கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா போட்டு இறக்கிடுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். நான் என்னோடய ஸ்டைலில் செஞ்சுருக்கேன். செம்ம டேஸ்டியாக இருக்கும். நான் ஊறுகாய் வச்சு சாப்பிட்ருக்கேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச பச்சடி வச்சு சாப்பிடுங்க. பாய்.